புடவையில எடுத்து வச்சுட்டு இருக்கிற?
இதெல்லாம் இப்ப என்ன நம்ம கட்டவா போறோம்? இதெல்லாம் கொடுத்துட்டு பவுனை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கலாம்.
நீ சொன்னா கேட்கவும் மாட்டேன், இதெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொல்ல போறான். பாரேன்.
நீங்க நம்பிக்கை இல்லைன்னா என் கூட வரீங்களா இல்லையா?
அப்படின்னு என் கையை பிடிச்சி விறுவிறுன்னு கூட்டு போன இடம் ஈரோடு பஸ் ஸ்டாண்டு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கு ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தாங்க போயிருந்தோம்.
ஈரோடு
இங்க பழைய பட்டு புடவைய நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. பட்டு புடவை எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அதோட ஜருகியை டெஸ்ட் பண்ணி நல்ல விலைக்கு எடுத்துக்கிறாங்கன்னா பாருங்களேன். இன்னைக்கு பழைய பட்டு புடவை கூட தங்க மாதிரி ஆயிருச்சுங்க.
இது பியூர் ஜருகை. இது ரெட் கலர்ல வந்ததுனால இது மிக்சிங் ஜருகை.
அது மட்டும்.
இது டிஷ்ஷு சாரி மேடம். இது புடவை ஃபுல்லாக ஜருகை இருக்கும். இந்த புடவை ஒரு 25,000 போகும். இது வைர ஊசி. இந்த புடவை ஒரு 15,000 ரூபாய்க்கு போகும். இது காஞ்சிபுரம் ஐட்டம் மேடம். புடவை ஒரு 18,000 போகும். இந்த புடவை ஒரு 8,000 ரூபாய்க்கு போகும் மேடம். இது மாதிரி தேய்ச்சா ஒயிட் கலர்ல வந்துச்சுன்னா விலைக்கு போகும் மேடம். இது மாதிரி ரெட் கலர்ல வருது பாருங்க. இது பட்டு புடவை தான், பட்டு ஜரி டூப்ளிகேட். தேய்ச்சா ரெட் கலர்ல வருது பாத்தீங்களா? இந்த புடவை 10 ரூபாய்க்கு கூட விலைக்கு போகாது. காஞ்சிபுரம் பியூர் ஜருகை. இந்த புடவை ஒரு 60 வருஷ புடவை, பழசு பாத்தீங்களா?
சரிங்கண்ணா.
தேய்ச்சா இது மாதிரி ஒயிட் கலர்ல வரணும், வந்தாதான் ஒரிஜினல்.
ஒயிட் கலர்.
என்னோட நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க போட்டோ அனுப்பிச்சிட்டாலே போதும், நாங்க போன்ல பார்த்த உடனே சொல்லிடுவோம். இதுல ஒரு 20-25 வருஷமா அதுல இருக்கிற மேடம். அதனால எங்களுக்கு புடவை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் ஓரளவு. மொத்தம் 60,000 ரூபாய்க்கு புடவை போயிருக்கு மேடம். உங்களுக்கு 30,000 ரூபாய் ஜிபே பண்ணிட்டேன். 30,000 ரூபாய் கேஷா கொடுத்துறோம்.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி. உங்ககிட்ட இருக்க பழைய கிழிந்த புடவை இது விலைக்கு போகுமோ போகான்னு நீங்க யோசிக்க வேணாம். ஒரு முறை நம்ம கடைக்கு வந்து பாருங்க, நாங்க நல்ல விலைக்கு பண்ணி தரோம்.
நீங்களும் பழைய பட்டு புடவை நிறைய வச்சிருக்கீங்க அப்படின்னா இவங்க கடையை மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. நானும் பணத்தை புடிங்கிட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டேன்.